இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான வர்த்தக பதற்றம் ஒரு புதிய நிலைக்கு உயர்ந்துள்ளது. அமெரிக்கா இந்தியாவின் மீது 50 விழுக்காடு வரை புதிய வரிகளை டாரிஃப்ஸ் விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போரை மீண்டும் தூண்டிவிட்டுள்ளது. இந்த முடிவு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவு ஒருதலைப்பட்சமானது என்று தொடர்ந்து கூறிய பிறகு வந்தது. ட்ரம்ப் குறிப்பாக ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள்களை ஒரு உதாரணமாக குறிப்பிட்டார். அதன் மீது இந்தியாவில் 200 விழுக்காடு வரி இருந்தது. இந்த 50 விழுக்காடு வரி இந்தியாவின் ஏற்றுமதிக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும். ஜவுளி, ரத்தினங்கள் மற்றும் நகைகள் மற்றும் தோல் போன்ற துறைகளிலிருந்து சுமார் 48 முதல் 55 பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் இப்போது ஆபத்தில் உள்ளன. ஆனால் இந்திய அரசும் இந்த சவாலை எதிர்கொள்ள தயாராக உள்ளது. வணிக அமைச்சகம் பயப்பட தேவையில்லை என்றும் சமநிலையான பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்திய அரசு ஏற்றுமதியாளர்களுக்கு நிவாரணம் வழங்க ஒரு பல அடுக்கு திட்டத்தை வகுத்துள்ளது. இதில் புதிய சந்தைகளை தேடுவது மற்றும் உள்நாட்டு நுகர்வை அதிகரிக்க GST போன்ற சீர்திருத்தங்களை கருத்தில் கொள்வது ஆகியவை அடங்கும். வணிக அமைச்சர் Piyush Goyal அமெரிக்க குழு பேச்சுவார்த்தையின் அடுத்த கட்டத்தை ஒத்திவைத்த போதிலும் நவம்பர் மாதத்திற்குள் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் முடிவடையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த வளர்ச்சி இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான பொருளாதார மற்றும் புவி அரசியல் உறவின் சிக்கலான தன்மையை காட்டுகிறது.